Welcome to our channel. இன்றைய வீடியோவில் வெண்டைக்காய் சாம்பார் வைப்பது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக துண்டுகளாக நறுக்கி வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய பிசுபிசுப்பு தன்மை போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வதக்குனா மட்டும்தான் அந்த பிசுபிசுப்பு தன்மை போகும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போதே சாம்பாருக்கு தேவையான பருப்பு, துவரம் பருப்பையும் தக்காளியையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது இருந்தால் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாம்பாரில் சேர்த்துட்டோம்னா நமக்கு சுவையான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தாளிக்கிறது, தாளித்து ஊற்றுவாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறாங்கன்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தேவையான அளவு வதக்கியாச்சு. அதை நம்ம வேக வச்சுருக்க சாம்பார் பருப்பில் வந்து நீங்கள் கொட்டிக்க வேண்டியதான். தேவையான அளவு உப்பு, சிறிதளவு புளி சேர்த்துக்குங்க. புளி வந்து நல்லா சிறிதளவு சேர்த்து கரைச்சி ஊற்றிடுங்க. புளியை கரைச்சி எடுத்துகிட்டு அதில் நமக்கு குழம்பு பொடியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு குழம்பு பொடி போட்டு கரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. நீங்களும் உங்களுக்கு சாம்பாருக்கு தேவையான சாம்பார் பொடியை வந்து போட்டு புளி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான வெண்டைக்காய், பருப்பு, தக்காளி வேக வச்சாச்சு. புளி கொஞ்சம் சேர்த்தாச்சு. மிளகா பொடியும், அதாவது சாம்பார் பொடியும் நம்ம சேர்த்து வேக வச்சாச்சு. குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான சிறிதளவு வெந்தயம், கடுகு, ஜீரகம், சிறிதளவு சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பெருங்காய பொடி சேர்த்துக்கங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பெருங்காய பொடி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிறது நல்ல செரிமானத்துக்கு உகந்ததாக இருக்கும். அவ்வளோ சாம்பாருக்கு தேவையானதை நல்லா வதக்கியாச்சு. தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப எளிய முறையில் வெண்டைக்காய் சாம்பார் செய்து முடித்தாச்சு. மீண்டும் இதுபோல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.